திருமிகு MA. Sumanthiran அவர்களுக்கு ஜனாதிபதி சட்டத்தரணி, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், கொழும்பு. அன்பு சகோதரருக்கு உற்சாகமாய் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். தேர்தலில் தோற்ற நிலையில் உற்சாகமாய் இருக்கிறீர்களா என கேட்டு உங்களை நான் கிண்டல் செய்வதாக சிலர் நினைக்கலாம். உங்களை நன்கு அறிந்தவன் என்ற வகையில் இத்தோல்வியால் நீங்கள் உற்சாகப்பட்டிருப்பீர்கள் என்று நான் திடமாக நம்புகிறேன். ஒரு முட்டாளினத்தின் பிரதிநிதியாயிருந்து இவ்வளவு காலமும் நிர்வாக பாரம் சுமந்து நின்ற நீங்கள் இப்போது அப்பாரம் நீங்க உற்சாகம் அடைவதில் என்ன வியப்பிருக்கப் போகிறது? முதல் நாள் இரவில் ஆட்சி பொறுப்பை கொடுத்து மறுநாளே காட்டுக்கு போ என்று கைகேயி உத்தரவிட்ட போது பாரம் ஏற்றிய வண்டியிலிருந்து கழற்றிவிடப்பட்ட எருதொன்று தன் தோள் பாரம் நீங்கிய மகிழ்ச்சியில் உடல் சிலிர்த்துச் சென்றாற் போல ராமன் சென்றானாம் என்கிறார் கம்பர். உங்கள் நிலையும் அதுவாகத்தான் இருக்குமென உறுதியாய் நம்புகிறேன். மாட்டேன் மாட்டேன் என்று நீங்கள் மறுத்து நிற்கவும் ஆற்றலும் அறிவும் மிகுந்த ஒருவர் கட்சிக்கு தேவை என்பதை உணர்ந்து சம்பந்தன் ஐயா கூட்டமைப்புக்குள் உங்களை வலிய கொண்டு வந்தார். அன்று தொட்டு சம்பந்தன் ஐயா பெயருக்கு தலைவராக இருக்க கட்சியை நீங்கள்தான் வழி நடத்தி வந்தீர்கள். புலிகளின் கட்டாயத்தின் பேரில் தான் கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. இது பரகசியமான இரகசியம். அவர்களது முன்மொழிதலை வழிமொழியாது இருக்கும் துணிவு அப்போது எவருக்கும் இருக்கவில்லை. அதனால் தமிழரசு கட்சியோடு மற்றைய கட்சிகளும் ஒன்றாக்கப்பட்டன. பொருந்தா கல்யாணம் என தெரிந்திருந்தும் வேறு வழியின்றி தமிழரசு கட்சி மணவரையில் உட்கார வேண்டி வந்தது. உங்கள் கட்சியின் வீட்டுச் சின்னம் கூட்டமைப்பின் தேர்தல் சின்னமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதிலிருந்து இணைப்பாளர்கள் தமிழரசு கட்சிக்கு தந்த முதன்மையை நம்மினம் அறிந்து கொண்டது. ஆனால் ஒன்றிணைந்தவர்கள் அதனை தெரிந்து கொள்ளாதவர்கள் போல தமக்கான சம உரிமை வேண்ட தலைப்பட்டனர். நீ பொறி கொண்டு வா, நான் உமி கொண்டு வருகிறேன், இருவரும் ஊதி ஊதி தின்னலாம் என்றால் உமி வைத்திருப்பவனுக்கு உவப்பு உண்டாதல் இயல்புதானே. மென்முறையிலிருந்து மென்முறைக்கு தள்ளப்பட்டவர்களும் சுயநலத்தோடு மென்முறை வழி நின்றவர்களும் கூட்டமைப்பில் இந்த உவப்போடுதான் தமிழரசுடன் ஒட்டி கொண்டனர். புலிகளின் மறைவு வரையும் அடங்கி கிடந்த அக்கூட்டு கட்சியினரும் இடைக்காலத்தில் வாய்த்த பாராளுமன்ற பதவிச் சுகத்தை இழக்க விரும்பாது புலிகளின் மறைவின் பின்னர் தமிழரசு கட்சியின் தோளில் ஏறி உட்கார்ந்து தம்மை பலப்படுத்த நினைத்தனர். அந்நிலையில்தான் அவர்களை கையாளவும் போரால் பாதிக்கப்பட்ட இனத்தை காவல் செய்யவுமாக தனக்கு ஓர் தக்க துணை தேவையென நினைந்த சம்பந்தனார் உங்களை தமிழரசு கட்சிக்குள் கைப்பிடித்து இழுத்து வந்தார். தான் செய்ய நினைத்த பல விடயங்களை உங்களை கொண்டு செய்வித்து பயன்பெற்று கொண்ட அவர் பிரச்சனைகள் வந்த போதெல்லாம் போலி சாமியார் போல கண்மூடியிருக்க அப்பிரச்சனைகளுக்கு துணிவாய் முகம் கொடுத்து அதனால் வந்த பாதிப்புகளின் பலிக்கடாவாக உங்களை நீங்களே ஆக்கிக் கொண்டீர்கள். இவ்வுண்மையை அனைவரும் அறிந்திருந்தார்கள். ஆனாலும் அனுபவமும் மூப்பும் தலைமை பதவியும் சம்பந்தனாரை காவல் செய்ய அவர் மேல் காட்ட முடியாத தமது கோபத்தை கூட்டணி கட்சியினர் உங்கள் மேல் காட்டத் தொடங்கினார்கள்.
பின்னாளில் வடக்கு மாகாண சபை முதலமைச்சர் பதவிக்காக முன்னாள் நீதியரசர் CV Vigneswaran அவர்களையும் சம்பந்தனார் உங்களைப் போலவே வலிய அழைத்து வந்த போதுதான் உங்கள் கட்சிக்கு சனி பிடிக்க தொடங்கியது. ஒரு நீதவான் எந்த நீதிக்கும் கட்டுப்படாமல் தன் சுயநல வளர்ச்சிக்காக கட்சிக்குள் சூது விளையாடத் தொடங்கினார். உங்களின் காவலால் கூட்டமைப்புக்குள் தமது அதிகாரத்தை செலுத்த முடியாமல் தத்தளித்து நின்ற ஆயுத கட்சிகளுக்கு அவரது சூழ்ச்சிகள் மிகவும் பிடித்து போக தாம் செய்ய வேண்டிய வேலைகளை அவர் செய்கிறாரே என மகிழ்ந்து அவரை தங்களின் தலைவராய் உலகிற்கு காட்டி தமிழரசு கட்சியின் பலத்தை சிதைக்க நினைந்த அவர்கள் இரகசியமான முறையில் தனிமையான அறையில் இரவோடு இரவாக TAMIL மக்கள் பேரவையை உருவாக்கினார்கள். அலிபாபாவும் 40 திருடர்களும் கதையை இங்கு நாம் மீளப் படித்தோம். அந்த நேரத்திலெல்லாம் துணிந்து நின்று தமிழரசு கட்சியை தாங்கள்தான் காவல் செய்தீர்கள். நாளடைவில் பொறுப்பற்ற பொய்யரான முதலமைச்சரை நம்பி மாற்றணியினர் வெளியேற முற்பட்ட போது அவர்களை துணிவோடு வழியனுப்பி வைத்தவர் தாங்கள்தான். அப்போதெல்லாம் தமிழரசு கட்சியில் இன்று உரிமை பாராட்டும் பலரும் வாய்மூடி நின்றமையை நம் இனம் அறியும். தாம் அமைத்த கூட்டணியால் பலம் பெருகுமென நினைந்து கூட்டமைப்பிலிருந்து பிரிந்து சென்ற மாற்றணியினர் தமது கூட்டு மக்கள் மத்தியில் உறுதியாகும் என கனவு கண்டிருந்த நிலையில் நடந்து முடிந்த தேர்தல் அவர்களின் கனவை பகற்கனவாக்கி இருக்கிறது. தாங்கள் தான் தமிழரசு கட்சியின் பலம் என்றாற்போல வித்தை காட்டிக் கொண்டிருந்த கூட்டமைப்பின் மாற்று அணியினருள் நாதனையும் கஜேந்திரகுமாரையும் தவிர மற்றையோர் தேர்தலின் முடிவு கண்டு மண் கவ்வி மனமுடைந்து நிற்கின்றார்கள். இப்போது யார் பலத்தில் யார் வாழ்ந்தார்கள் என்ற உண்மை அனைவருக்கும் தெரிந்துவிட்டது. இந்த உண்மையை உலகறிய தெரியச் செய்ததுதான் உங்களின் குற்றமாம். 2015 தேர்தலில் கூட்டமைப்புக்கு மக்கள் வழங்கிய 16 சீட்டுகள் மேற்சொன்னவர்களும் உள்ளிருந்த சில புல்லுருவிகளும் விளைவித்த உட்பகையால் 2020 6ஆக மாற, இம்முறை ஒட்டாத அவர்களில் பலரை வெட்டிவிட்டு தனித்து நின்று தமிழரசு கட்சி 8 இடங்களை கைப்பற்றி தனது பலத்தை நிரூபித்திருக்கிறது. கட்சியின் பலத்தை வெளிக்காட்டச் செய்த நீங்கள் குற்றவாளியாம். சிலர் சொல்லுகிறார்கள், தான் சார்ந்த கட்சியின் பெருமையை உலகுக்கு உணர்த்திய உங்களின் செயல் எப்படி குற்றமாகும் என்று தெரியவில்லை. தேர்தலின் பின்னரான ஊடகச் சந்திப்பின் போது உங்களது தோல்வி பற்றிய கவலை சிறிதுமின்றி கட்சியின் வெற்றி பற்றி நீங்கள் உரைத்த போது உங்கள் மீதான மதிப்பு அதிகமானது. கூட்டணி கட்சிகளோடு ஒற்றுமை பேணவில்லை என்பதுதான் உங்களின் மேல் முதன் முதலில் எழுந்த குற்றச்சாட்டு. பலவீனமாக இருந்து கொண்டு பலங்காட்ட புறப்பட்ட கூட்டணி கட்சிகள் மீது அப்போது யாரும் குற்றம் சொன்னதாய் தெரியவில்லை. அப்படியே விட்டிருந்தால் பலத்தை பலவீனம் விழுங்கியிருக்கும். தடுத்தவர் நீங்கள். பொய்மைக்குத்தான் எங்களில் பலர் ஆதரவளிக்க முன்வருகிறார்கள். இம்முறை தேர்தலில் நீங்கள் செய்தது சரி என்று நிரூபித்து இன்று ஆளுமையாய் தலை நிமிர்ந்து நிற்கிறீர்கள். தமிழரசு கட்சியின் கோடரி காம்பொன்றை தலைமையாக்கி அவரின் கீழ் மற்ற அணியினர் ஒன்று சேர்ந்து பூட்டிய அறையில் ரகசியமாக கூட்டம் போட்ட பொழுது இது தவறென்று சொல்ல துணிவில்லாதவர்கள்தான் சுமந்திரன் தான் ஒற்றுமையை சிதைத்தார் என்று இன்று குற்றம் சாட்டி நிற்கிறார்கள்.
யாழ் தமிழரசுகளின் தராசு சமநிலை சிதைந்து நிற்கிறது. இன்று யாழ் TAMIL மக்கள் உங்களை தோற்கடித்திருக்கிறார்கள். TAMIL மக்களின் ஒற்றுமையை குலைத்தவர் என்றும், இன துரோகி என்றும், புலிகளின் பகைவன் என்றும், அரசாங்கத்தின் வால்பிடி என்றும் பலவிதமான குற்றச்சாட்டுக்கள் உங்களின் மேல் அடுக்கப்பட்டன. டயஸ்போராக்கள் ராஜதந்திரம் அறியாதவர்கள், தீர்க்க தரிசனமற்றவர்கள் என பலராலும் இந்த குற்றச்சாட்டுக்கள் திட்டமிட்டு உங்கள் மேல் திணிக்கப்பட்டன. மேற்சொன்னவர்களின் கைப்பொம்மைகளாகி இந்நாட்டின் இளையோர் பலர் கூட ஆராய்வின்றி தாங்களும் அதனை வழிமொழிய தலைப்பட்டார்கள். அவர்களை கொண்டு சுத்துமாத்து சுமந்திரன் என உங்களுக்கு பட்டம் சூட்டுவித்து உங்கள் மீதான வெறுப்பை அப்பாவி மனிதர்களின் உள்ளத்தில் திட்டமிட்டு ஆழ பதித்தார்கள் அக்கயவர்கள். உங்களை நம் இனத்திலிருந்து ஒதுக்கிவிட வேண்டும் என விரும்பியவர்களில் முக்கியமானவர்கள் அந்த டயஸ்போராக்கள் தான். போர் பாதிப்பை தமக்கு சாதகமாக பயன்படுத்தி வெளிநாடுகளில் சென்று ஒளிந்து பணம் தேடிய அவர்கள் இன்று தமிழர்களின் பாராளுமன்ற பதவிகளையும் அப்பணத்தை கொண்டு தமதாக்கிக் கொள்ள விரும்புகின்றார்கள் ஈனப்பிறவிகள். தமது பொருட்பலத்தால் கட்சிக்குள் சிலரை விலைக்கு வாங்கியும் ஊடகங்கள் பலவற்றை தமதாக்கிக் கொண்டும் உங்களுக்கு எதிராக செய்த பிரச்சாரங்கள் மிக பெரியன. தனித்து நின்ற அபிமன்யுவை சக்கரவியூகம் அமைத்து அளித்த துரியோதனர்கள் போலத்தான் அவர்களின் செயல் அமைந்து போயிற்று. ஆனாலும் நீங்கள் தோற்கவில்லை என்றுதான் நான் சொல்வேன். இத்தனை பேர் சேர்ந்து தனியொருவரான உங்களை தாக்கியும் 15,000க்கும் மேற்பட்டவர்கள் உங்கள் மீதான நம்பிக்கை தேர்தலில் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். இனத்தை அடகு வைத்து உங்களை விட அதிக வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றவர்களோடு ஒப்பிடுகையில் இத்தனை பேரின் எதிர்ப்பையும் தாண்டி நீங்கள் பெற்ற வெற்றி என்னை பிரமிக்க வைக்கிறது. வெளிநாடுகளுக்கு சென்றும் உள்நாட்டில் நின்றும் புலி போர்வை போர்த்தி TAMIL தேசியம் என்கின்ற பொய் மானிற்கு பின்னால் மக்களை மயங்கி ஓடச் செய்த பின் வெற்றியெனும் சீதையை ஏமாற்றி கைப்பற்றி இருப்பவர்களோடு ஒப்பிடுகையில் நீங்கள் பெற்றதே உண்மை வெற்றி என நினைக்க தோன்றுகிறது. பெரும்பான்மை பெற்று வென்றிருக்கும் JVP அணி விரைவில் அரசியல் சட்டத்தில் மாற்றம் கொண்டு வரப்போகிறதாம். அவர்கள் கொண்டுவரப்போகும் மாற்றங்கள் தமிழருக்கு சார்பானவையா இல்லையா என அறிவதற்கும் மாறான சட்டங்கள் அறிமுகப்படுத்தப்படுமானால் அதனை நீதிமன்றத்தில் எதிர்கொண்டு வெல்வதற்கும் தமிழரசு கட்சியில் தற்போது பல பேர் இருக்கிறார்கள் போல. அதனால்தான் நம் இனம் உங்களை நிராகரித்திருக்கிறதோ? சிரிப்பு தான் வருகிறது. கட்சியில் யாரும் இல்லாவிட்டால் என்ன, தமது ஆபத் பாந்தவர் என கருதி 28,000 வரையிலான வாக்குகளை அள்ளி கொடுத்து TAMIL மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் டாக்டர் அர்ஜுனாவும் அவரின் சட்டம் தெரிந்த தங்கமும் இருக்கவே இருக்கிறார்கள். அவர்கள் அப்பிரச்சனையை கையாண்டு விட்டு போகட்டும். அது பற்றி நீங்கள் அதிகம் கவலைப்பட வேண்டாம். தயை கூர்ந்து நீங்கள் சற்று அமைதியாக ஓய்வெடுங்கள். வெகு விரைவில் அத்தனை பேரும் உங்கள் காலில் வந்து விழப்போகிறார்கள். அப்போது நீங்கள் இயங்கினால் போதும். காலம் உங்களை பல்லக்கில் ஏற்றிச் சுமந்து கம்பீரமாய் மீண்டும் அழைத்து வரப்போகும் நாட்கள் வெகு தூரத்தில் இல்லை. சகோதரா, உங்களுக்கு பழைய வரலாறு ஒன்றை நினைவூட்ட விரும்புகிறேன்.
இந்திய பிரதமராய் பதவியேற்று சாதனைகள் பல புரிந்த இந்திரா காந்தி அம்மையார் அவசரகால சட்டத்தால் பின்னாளில் பதவி இறக்கப்பட்டார். 1977ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் தன் சொந்த தொகுதியிலேயே அவர் தோற்கடிக்கப்பட்டார். பல மூத்த தலைவர்கள் ஒன்றிணைந்து அவரை எதிர்த்து ஜனதா கட்சியின் அரசை நிறுவினர். அவர்கள் இந்திரா காந்தியை பாராளுமன்ற வளாகத்தினுள் சிறை வைக்கவும் தவறவில்லை. நிகழ்ந்த தோல்வியால் அம்மையாரை காங்கிரஸ் கட்சியே புறந்தள்ள முனைந்தது. அதனால் காங்கிரஸ் கட்சி பிளவுபட்டு இந்திரா காங்கிரஸ் கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. எதற்கும் அசராமல் தனியொருவராய் நின்று அனைவரையும் எதிர்கொண்டார் அவ்வம்மையார். 3 ஆண்டுகளுக்கு மேல் ஜனதா கட்சியால் நின்று பிடிக்க முடியாமல் போயிற்று. 1980இல் நடந்த தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்று அம்மையார் மீண்டும் ஆட்சியை தனதாக்கினார். இடையில் ஏற்பட்ட தோல்வியால் அவரின் புகழ் பன்மடங்கு உயர்ந்தது. அக்காலத்தில் நான் கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்தேன். அவ்வம்மையார் மீது எனக்கு பெரிய ஈடுபாடு இருந்தது. அப்போது TAMILNADU டில் வெளிவந்து கொண்டிருந்த குமுதம் சஞ்சிகையின் ஆசிரியராக SAP Annamalai அவர்கள் பணியாற்றினார். எதிர்காலத்தை கணிக்கும் ஆற்றல் மிக்க எழுத்தாளர் அவர். 1977இல் அம்மையார் தோல்வியுற்ற போது அத்தோல்வியை பலரும் கொண்டாடி மகிழ்ந்த வேளையில் அவர் ஓர் ஆசிரியர் தலையங்கம் எழுதினார். அத்தலையங்கத்தில், மகளே, இம்மண்ணுக்காய் உழைத்த நீ சற்று ஓய்வெடு, பின்னர் முன்னரை விட வேகத்தோடு நாட்டை காக்க மீண்டும் புறப்பட்டு வா என்பது போல எழுதியிருந்தார். இப்போதும் அது என் ஞாபகத்தில் இருக்கிறது. நண்பரே, உங்களுக்கும் அதே வார்த்தைகளை பரிசளிக்க விரும்புகிறேன். ஓய்வெடுங்கள், பின்னர் உற்சாகத்தோடு நம்மினம் காக்க புறப்பட்டு வாருங்கள். உங்களை நமது இனம் வரவேற்கப் போகும் காலம் அதிக தூரத்தில் இல்லை. அப்போது உங்களது செயலும் எனது எழுத்தும் அனைவராலும் ஒருமித்து அங்கீகரிக்கப்படும். காத்திருக்கிறேன். கம்பவாரிதி இலங்கை ஜெயராஜ் எழுதிய கடிதம் சுமந்திரனுக்கானது மற்றும் TAMIL மக்களின் அரசியல் பற்றிய விரிவான தகவல்களை கொண்டிருக்கிறது.